அம்மா, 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 என்னாச்சுமா?
என்னாச்சு சந்தோஷ்? அம்மா, அம்மா, அம்மா என்னாச்சுமா?
அம்மா,
அம்மா எந்திரிமா. அம்மா என்ன பாருமா.
மா,
அம்மா, அம்மா ப்ளீஸ்மா எந்திரிமா.
அம்மா, அம்மா, அம்மா எழுந்துருமா.
அம்மா கண்ணை திறந்து பாருமா. என்னதான் ஆச்சு சந்தோஷ்?
அம்மா, அம்மா என்னாச்சுமா?
அம்மா, அம்மா ப்ளீஸ்மா.
அம்மா என்னம்மா, என்னடி ஆச்சு அம்மாக்கு?
நிவேதா தெரியல,
அம்மா எந்திரிமா,
வழுக்கி விழுந்துட்டாங்க போல இருக்கு.
கண்ணையே திறக்க மாட்டேங்கிறாங்க.
அம்மா எந்திரிங்கம்மா.
மா,
அம்மா, அம்மா கண்ணை திறந்து பாருமா.
மா,
ஏ நிவேதா, அம்மா, அம்மா எந்திரிமா.
மா, அம்மா,
என்னாச்சுமா உனக்கு? அம்மா ப்ளீஸ்மா. அம்மா,
அம்மா கண்ணு திறமா.
அம்மா,
அம்மா
அம்மா
அம்மா எந்திரிமா.
எந்திரிங்கம்மா.
எந்திரிமா.
அம்மா
மா,
அம்மா, அம்மா,
என்னாச்சுமா?
அம்மா,
அம்மா அம்மா
மா,
அம்மா
என்னாச்சுமா உனக்கு? மா,
என்னாச்சுமா? எந்திரிமா.
அம்மா பாத்துமா.
அம்மா பாத்துமா.
அம்மா என்னம்மா ஆச்சு?
இல்லடி, தண்ணியில ஏதோ அவசரமா காலை வச்சேன், வழுக்கிடுச்சு. தலையில நல்லா அடி, ரொம்ப வலிக்குதுடி.
நாங்களும் பயந்தே போயிட்டோமா. நீ கண்ணே திறக்கல தெரியுமா?
அம்மா ரொம்ப வலிக்குதாம்மா. வாமா டாக்டர்கிட்ட போலாம்.
வாமா.
வேண்டாண்டா, எதுவும் வேண்டாண்டா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாலாம் சரியாயிடும்.
அம்மா என்னம்மா?
சரி எந்திரிமா.
சந்தோஷ் புடி, சந்தோஷ் பாத்து
பாத்துமா, படுத்துக்கோமா.
பாத்துமா. அம்மா நான் வேணா காஃபி போட்டு கொண்டு வரட்டுமாம்மா?
வேணாண்டி.
கொஞ்சோண்டுமா.
சொல்லுங்கண்ணா.
சந்தோஷ், எங்க இருக்க?
வீட்டில் தானா?
சரி, நீ வரப்ப அந்த மும்பை ப்ராஜெக்ட் ஃபைல் இருக்குல்ல, அதை மறக்காம எடுத்துட்டு வந்துரு. அதை சொல்ல தான் நான் ஃபோன் பண்ணேன்.
இல்லைனா இன்னைக்கு என்னால் ஆஃபீஸ்க்கு வர முடியாது.
அம்மா என்ன வேணுமா? என்ன ஆச்சுமா?
சந்தோஷ் சந்தோஷ் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்?
சந்தோஷ் போன்ல யாரு?
ஆ கார்த்தி அண்ணா. அம்மா கீழே விழுந்து நல்லா அடிபட்டாங்க. அதனால அம்மா விட்டு என்னால் எங்கேயும் வர முடியாது. சாரிண்ணா.
சந்தோஷ் இங்க வா. எனக்கு ஒன்றும் இல்லடா, லேசா தலை சுத்திச்சு அவ்வளோதான். நீ ஃபோனு முதல்ல கொடு. ஹலோ கார்த்தி.
ஆண்டி, பத்து நிமிஷத்துல நான் அங்கே வந்துடுறேன். எதுக்கு ஒரு தடவை நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
என்ன கார்த்தி, எனக்கு ஒன்றும் இல்லை கிளம்புன்னு சந்தோஷ்கிட்டே சொல்லிட்டு இருக்கேன். போதாததுக்கு நீ வேற வரேன்னு சொல்றியா?
இல்லை ஆண்டி, அது வந்து
நீங்கெல்லாம் பயப்படுற மாதிரி எனக்கு எதுவும் ஆகலை. சந்தோஷ் இப்போ கிளம்பி வந்துடுவான். ஓகேயா?
Okay aunty.
அம்மா, நீ ஏதோ சந்தோஷ் கிட்ட ஆஃபீஸ் அது இதுன்னு சொன்னியே, நீங்க ரெண்டு பேரும் என்ன ஒன்னாவா ஒர்க் பண்றீங்க? ஹலோ கார்த்தி.
அது வந்து இல்லை ஆண்டி, அது சந்தோஷுக்கு என் ஃப்ரெண்டோட ஆஃபீஸில் ஒரு வேலை சொல்லியிருந்தேன். என் ஃப்ரெண்டு இன்னைக்கு தான் சந்தோஷை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கான். நான் அதுக்கு தான் ஆண்டி ஃபோன் பண்ணேன்.
பார்ப்பா, வேலை கொடுக்குறவங்க வர சொல்லியிருக்கிறப்ப வேலை கேட்குற நம்ம ஏதாவது காரணம் சொல்லி போகாம இருக்கக்கூடாது. அது ரொம்ப தப்பாயிடும்பா. நான் சந்தோஷம் வர சொல்றேன்.
சரி ஆண்டி.
இரு, அவன்கிட்டே ஃபோன் கொடுக்குறேன். இந்தா சந்தோஷ்.
ஹலோ, சரிண்ணா, வந்துடுறேன்.
அம்மா காஃபி.
ம்.
அம்மா.
பாத்து பாத்து.
ஆ.
டேய், என்னாச்சு உனக்கு? ஏன் பேய் அறிஞ்ச மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லைடா.
ஏ, ஏதோ உனக்கு பிரச்சனை, என்கிட்ட மறைக்கிற, என்னன்னு சொல்லு.
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல.
ஆதி, பிரச்சனை இல்லாட்டின்னு இந்த மாதிரி ஃபீல் பண்ண மாட்டேன். என்ன பிரச்சனைன்னு சொல்கிறா? நிவேதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சும்மா இருக்கியா.
அப்புறம் என்ன? ஓ, ஆறு மாதம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்பா சொல்லிட்டாரு, அதுக்காக அப்செட் ஆகிட்டியா? ஆறு மாதம்ல ஒரு மேட்ரு கிடையாதுடா, அதெல்லாம் சர்ருன்னு ஓடி போயிடும்.
நான் இப்போ கல்யாணத்தை பற்றி நினைக்கிற மூடில் இல்லை.
அப்புறம் வேற என்ன? வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்த, நல்ல வேலையும் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் உனக்கு என்ன கஷ்டம்?
பிரச்சனையே அந்த வேலையினால தான்டா.
ஏன் வேலை பிடிக்கலையா? இதுக்காட கவலைப்படுற? வேலை பிடிக்கல விட்டுரு, வேற வேலை தேடிக்கலாம்.
ஏய், நீ ஏதாவது கற்பனை பண்ணிக்காத.
அப்போ என்ன உன் பிரச்சனைன்னு சொல்லு.
நான் வேலைக்கு சேர்ந்ததே ஒரு கம்ப்யூட்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் கம்பெனியில். வேலைக்கு சேர்ந்த முதல் வாரத்திலே நான் அஞ்சு கம்ப்யூட்டர் விற்றுட்டேன். என் கம்பெனி முதலாளிக்கும் ரொம்ப சந்தோஷம். இன்னும் ரொம்ப பாராட்டினாரா. நான் ரொம்ப சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுவேன்னு சொன்னாரா.
அப்புறம் என்ன, சந்தோஷமான விஷயம் தானடா அது.
ஃபுல்லாக கேளுடா. நான் யாருக்கு கம்ப்யூட்டர் விற்றனோ அந்த பார்ட்டி இன்னும் கம்பெனி பணம் கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்கிறான்.
ஏன் கம்ப்யூட்டர் கொடுக்கும்போது நீ பணம் வாங்கலையா?
இல்லைடா, அந்த ஆள் வச்சிருக்கிறது ஒரு ரீட்டைல் கம்பெனி. அவனுக்கெல்லாம் ஒரு மாதம் கிரெடிட் உண்டு.
இப்போ என்னதான் சொல்கிறான் அவன்?
என்னென்னமோ சாக்கு சொல்கிறான். நான் விற்றவங்ககிட்ட எப்போ பணம் திரும்ப வருதோ அப்போ உனக்கு நான் திரும்ப தரேன்னு சொல்கிறான். இப்படியே ரெண்டு மாதம் ஓடிடுச்சுடா. என் முதலாளி என்னடானா, பணத்துக்கு நீ தான் பொறுப்பு, இன்னும் ஒரு வாரத்தில் பணம் வந்து சேரணும்னு கண்டிப்பாக சொல்லிட்டாரா. அதான் என்ன பண்ணுன்னு புரியாமல் முழிச்சிட்ருக்கிறேன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, ஆள் யாருன்னு காட்டு, பணத்தை நான் வாங்கி தரேன்.
ஏய், மொட்டை திரும்ப ஏதாவது பண்ணிடாதடா.
அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன்டா. கேட்குற விதத்தில் கேட்டால் பணம் தன்னால் வரும். அவன் எங்கே இருக்கான்?
வேற எங்கே இருப்பான், வீட்டில் தான்.
வா போகலாம்.
ம் சரி.
வண்டியை பக்காவாக ரெடி பண்ணிட்டேன் சார். இன்னும் ஒரு வருஷத்துக்கு கை வைக்க வேண்டிய அவசியமே இல்லை
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. ரெண்டு நாளாக கார் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
சார். இதில் பார்ட்ஸ் மாற்றினது, சர்வீஸ் பண்ணதுக்கான பில் இருக்குது சார்.
அப்படியா? நாளைக்கு ஈவினிங் வந்து பணத்தை வாங்கிக்கப்பா.
சார் அது நாளைக்குன்னா ஒன்றும் இல்லை சார்.
என்னப்பா?
நீங்கள் போன தடவை சர்வீஸ் பண்ணதுக்கான பில்லையே இது வரைக்கும் தரல. இதோட சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்
என்ன பழைய பில்லுக்கு பணம் கொடுக்கலையா? பணம் பாக்கி வைக்கிற பழக்கமே எனக்கு கிடையாதுப்பா. நான் கொடுத்துட்டேன்பா, நீ மறந்துருப்ப.
சார். இல்லை சார், நீங்கள் கொடுக்கல.
என்னப்பா நீ, நான் தான் கொடுத்துட்டேன்னு சொல்றேன், திரும்ப திரும்ப இல்லைன்னு சொன்னீன்னா என்ன அர்த்தம்? நான் என்ன பொய்யா சொல்றேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். நீங்கள் பணம் கொடுக்கல. நீங்களா கூப்பிட்டு கொடுப்பீங்கன்னா இவ்வளோ நாளாக நான் உங்களுக்கு கால் பண்ணவே இல்லை. இப்போ திடீர்னு இப்படி சொல்கிறீங்க சார்.
அதான் சொல்லிட்டேன்லப்பா, நாளைக்கு வந்து நீ வாங்கிக்கோ.
இல்லை சார், நான் வாங்கிட்டே போகிறேன், நீங்கள் பேசிட்டு வாங்க.
என்னப்பா எங்கே வந்தீங்க?
எங்கே வந்தோம்மா? கொடுக்க வேண்டிய பணத்தை வாங்கக்காக தான்.
அதான் ஒரு மாதம் கழிச்சு பணம் தரேன்னு சொன்னேனே.
சார், உங்களுக்கு கம்ப்யூட்டர் கொடுத்து ரெண்டு மாதம் ஆச்சு. ஆஃபீஸில் ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு உடனே பணத்தை கொடுங்க.
நான் என்ன பணத்தை கையில் வச்சுட்டு இல்லை நான் சொல்கிறேன், உடனே கொடுன்னா எப்படி கொடுக்குறது?
இல்லை சார், இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது சார். ப்ளீஸ் பணத்தை கொடுங்க.
உடனே கொடுக்கணும்னா நான் நோட்டை அடிச்சு தான் கொடுக்கணும்.
சார், கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம எனக்கு இந்த மாதிரி பதில் சொல்கிறது சுத்தமாக சரியில்லை.
ஏம்பா நாங்கள் தான் பேசிட்டு இருக்கோம்ல, நீ யார் நடுவில்?
ஆ, பணத்தை வாங்கிட்டு கொடுக்கலன்னா அதை கலெக்ஷன் பண்ணி கொடுக்குற ஏஜென்ட்.
ஓ அடியாளா?
நீங்கள் என்ன பேர் வேணாலும் சொல்லி கூப்பிட்டுக்குங்க, கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்க, அப்போ தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்புவோம்.
என்கிட்ட கம்ப்யூட்டர் வாங்கினவங்க இன்னும் எனக்கு பணம் கொடுக்கல. பணம் வந்த உடனே உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துட்றேன்.
இந்த கதையெல்லாம் கேட்டு போனாங்க வரல சார். உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரோம், அதுக்குள்ளே கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் கொடுக்கணும். அப்படி இல்லை என்ன பண்ணுவோன்றதை பணத்தை கொடுக்கலன்னா உங்களுக்கே தெரியும், தெரிஞ்சுப்பீங்க.
இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? சரி, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, உங்கள் பணத்தெல்லாம் கொடுத்துட்றேன்.
சார், என்னோட பேமெண்ட்டு.
எந்தெந்த பில்லுக்கு பணம் வரலன்றீங்களோ அதனுடைய காப்பி எடுத்துன்னு வாங்க, உங்களுக்கு செட்டில் பண்ணிடுறேன்.
என்ன சார், உங்களுக்கு ஏதாவது பணம் தரணுமா?
ஆமாம் சார்.
பரவாயில்ல ஆதி, உனக்கு மட்டும் தான் பணம் வரும்னு நினச்சேன். உனக்கு கம்பெனிக்கு சாரும் இருக்காரு.
இவருக்காவது பரவாயில்ல சார், ஒரு வாரத்தில் பணம் தரேன்னு சொல்கிறாரு. நான் கேட்டது ஏற்கனவே கொடுத்துட்டேன்னு சொல்கிறார் சார்.
சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வரும்னு சொல்லுங்கள், அந்த பணத்தை நானே வாங்கி தரேன்.
பரவாயில்ல சார், நான் பார்த்துக்கிறேன்.
மச்சான், வராத பணத்துக்கு வசூல் பண்ண ஆஃபீஸ் போட்டேன்னு வை, நல்ல பிஸ்னஸ் ஆகும்டா. கமிஷன் வேணா நான் வாங்கி தரேன்.
வா.
உன் வீட்டு குழப்பமெல்லாம் தீர்ந்து இப்ப எல்லாரும் நிம்மதியா இருக்கீங்கன்னு கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ஆமாண்டா, இப்ப நான் குடிக்கிறதில்ல, வேலைக்கும் போயிட்டு இருக்கேன், யாருக்கிட்டையும் சண்டையும் போடுறதில்ல. வீட்டில் எல்லாருமே இப்போதான்டா சந்தோஷமா இருக்காங்க. ஆனா எனக்கு மட்டும்தான் நிம்மதியும் சந்தோஷமும் இன்னும் வரல.
ஏண்டா?
என்னோட அம்மா கிட்டையும் கார்த்தி அண்ணாவோட அம்மா கிட்டையும் இன்னும் உண்மையை சொல்லாம நாங்க ஏமாத்திக்கிட்டு தாண்டா இருக்கோம். எப்ப அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சு எங்க குடும்பம் ஒண்ணு சேருதோ அன்னைக்கு தாண்டா எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும்.
ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலையா? அவசரப்படாத, கூடிய சீக்கிரமே உண்மை தெரிஞ்சு அவங்களும் ஒன்னாயிருவாங்க.
கூடிய சீக்கிரம்னா எப்போ? ஒரு நாளா, ஒரு வாரமா, ஒரு மாசமா?
இப்படி கேட்டா எப்படா சந்தோஷ்? பொறுமையா இருந்தாதான் எல்லாம் நடக்கும். எல்லாத்துக்கும் நேரங்காலம் கூடி வரணும்ல. டேய் சந்தோஷ், அங்க பாரு, உங்க அண்ணன் வராரா?
வாங்கண்ணா.
ஹேய், ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க?
சும்மா தானே பேசிக்கிட்டு இருக்கோம். Any good news?
ஒரு குட் நியூஸும் இல்லை. உன்னை பார்க்க தான் போயிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணலாம் தான் வந்தேன்.
ஏன், நான் என்ன தப்பு பண்ணேன்?
நேற்று உனக்கு ஃபோன் பண்ணும்போது அம்மா பக்கத்தில் இருந்தாங்களா இல்லையா?
ஆமா
அப்புறம் எதுக்கு அங்கிருந்து பேசுற? வெளியே வந்து பேச வேண்டியதானே?
அண்ணா, தலையில அடிபட்டு அம்மா படுத்துட்டு இருந்தாங்க. அவங்கள தனியா விட்டுட்டு என்னால எப்படிண்ணா வர முடியும்?
அதனால என்னாச்சு தெரியுமா? அம்மா என்கிட்ட நாம ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் வேலை செய்யலாம்னு கேட்டதுக்கு நான் தேவையில்லாம அவங்க கிட்ட பொய் சொல்ல வேண்டியதா போயிடுச்சு. இனிமேல் என்கிட்ட ஃபோனில் பேசுறப்ப பக்கத்தில் யாராவது இருக்காங்களா பார்த்துட்டு பேசு. ஓகே?
சரிண்ணா.
சரி, நான் வரேன்.
ம்
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா.
என்னப்பா?
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
எதுக்கு?
சரியான நேரத்தில் வந்து ரத்தம் கொடுத்து எங்கள் அப்பா உயிரை காப்பாத்துனீங்களே, அதுக்கு தான்.
அதுக்கு தான் அன்னைக்கு thanks சொல்லிட்டல. என்னை பார்க்குறப்பெல்லாம் thanks சொல்லுவியா?
ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். இன்னொரு விதத்துலயும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. அண்ணா, என் அப்பாவுக்கு ரத்தம் கொடுக்க நீங்க வந்தீங்க. அது வரைக்கும் எலியும் புனையுமா இருந்த நீங்களும் சந்தோஷம் ஒன்று சேர்றதுக்கு அது ஒரு சந்தர்ப்பமா அமைஞ்சது.
நியாயமா பார்த்தா நாங்க தான் உனக்கு thanks சொல்லணும்.
எப்படி நீங்களும் சந்தோஷம் ஒன்று சேர்ந்திருக்கீங்களோ அதே மாதிரி உங்க ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும்.
கண்டிப்பா சேரும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, சந்தோஷுக்கும் இருக்கு.
அண்ணா, அப்பா உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. கண்டிப்பா நீங்க ஒரு நாள் வீட்டுக்கு வரணும்.
வந்துட்டா போச்சு, நாளைக்கே வரேன்.
ஓகேண்ணா.
வரட்டுமா? வரேன்டா சந்தோஷ்.
ம்.
சரிடா சேகர், நானும் கிளம்புறேன்.
என்னம்மாமா, என்ன இந்த பக்கம்?
வேலை முடிஞ்சிருச்சு, அதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அம்மா நீங்க எங்க இந்த பக்கம்
ஒரு கஸ்டமர் சர்வீஸ் பண்ண பணம் தரணும், அதை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
வாங்கிட்டீங்களா?
எங்க அடுத்த வாரம் வான்னு சொல்லிட்டாரு.
என்ன ஆளுங்க இவங்க, ஒண்ணுக்கு ரெண்டா கார் வச்சிருக்காங்க. பெட்ரோல் விலை எவ்வளவு ஏத்தினாலும் பெட்ரோல் வாங்கி போட்டு காரை ஓட்டுறாங்க. ஆனா சர்வீஸ் பண்ண பணத்தை கொடுக்கறதுக்கு மாத்திரம் மனசு வர மாட்டேங்குது. மாப்பிள்ள, இனிமே கார் சர்வீஸுக்கு வந்து திருப்பி கொடுக்கும்போது பணத்தை வாங்கிக்கிட்டு டெலிவரி பண்ணுங்க.
அது மட்டும் இல்லை மாமா, ஏற்கனவே சர்வீஸ் பண்ணதுக்கே அவர் பணம் தரணும், கேட்டதுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்றாரு.
யார் அந்த புண்ணியமா?
வடபழனி விவேகானந்தர் தெருவில் இருக்காரு, வீட்டு நம்பர் ஒன்று. அவர் பேரு கூட ஏதோ சொன்.
ஓ, அந்த ஆளா? அவன் பெரிய மலமுழுங்கி மகாதேவனாச்சே. ம், அவன் வீட்டு நம்பர் மாத்திரம் நம்பர் ஒன்னு இல்ல, அவன் ஏமாத்துறதுலயும் நம்பர் ஒன்னு.
ஏமாமா, அவர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் மாப்பிள, இந்த ஊர்ல இருக்கிற நல்லவங்களை தான் எனக்கு தெரியாது.
எப்படி?
மற்றபடி ஏமாத்துறவங்க, பக்கத்திலே இருந்து குழி பறிக்கிறவங்க, இவங்க எல்லாரையும் எனக்கு நல்லாவே தெரியும்.
நீங்க கவலைப்படாதீங்க, அந்த பணத்தை நான் வசூல் பண்ணி தரேன்.
வேணாம் மாமா, அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
என்ன பண்ணணும்?
நேராக கடைக்கு போங்க, அங்கே செல்வராணி இருப்பா. இந்த கஸ்டமரோட பழைய பில் காப்பி ஒன்று இருக்கும், அது ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு செல்வராணி கூட்டு வீட்டுக்கு போங்க.
சரி. ஆமா, சொல்லலாம்னா நீங்க எங்க போறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஒரு முக்கியமான வேலை மாமா, வந்து சொல்கிறேன். சரியா? ம், ஓகே.
சரி, நீங்க போயிட்டு வாங்க, நான் கடைக்கு போறேன்.